ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா மும்பை இந்தியன்ஸ்னால் கெத்து ஐபிஎல்ன்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நிகழ்வை வந்து பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஐபிஎல் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 23ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா அணிகளும் அவங்களோட ஜெர்சியை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு புதிய ஒரு முயற்சியை வந்து கையாண்டிருக்காங்கன்னே சொல்ல முடியும். அவங்க என்ன செஞ்சுருக்காங்கனாக்கா இன்றைக்கி வந்து அவங்க ஜெர்சியை வந்து UV12 போட்டு அவங்க ஜெர்சியை வந்து யுவராஜ் சிங் ஃபோட்டோவோடு போட்டு அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து ட்விட்டரில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா யுவராஜ் சிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல் சீசனில் வந்து யாருமே எடுக்கல முதல்ல. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மும்பை இந்தியன்ஸ் அவரை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜெர்சி அறிமுகம் எப்படி இருக்கும்னாக்கா முக்கியமான ஒரு பிளேயர்களோ இல்லை வந்து கேப்டன் வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை தான் எல்லா அணிகளுமே வந்து வெளியிடுவாங்க. ஆனால் அதற்கு மாறாக யுவராஜ் சிங்க்கு மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்க்கிற விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மும்பை அணி நிர்வாகம் வந்து இந்த ஒரு செயலை வந்து பண்ணியிருக்காங்கன்னே சொல்ல முடியும். UV12 போட்டுட்டு யுவராஜ் சிங் ஒரு பக்கமும் அவரோட ஜெர்சி பின்புறத்தையும் வந்து ஃபோட்டோ எடுத்து அது வந்து ட்விட்டரில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமாக அவங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்திருக்குன்னே சொல்ல முடியும். குறிப்பிட்ட ஒரு வீரர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருமே ஐபிஎல்ல எடுக்கலன்னும் போது அவரை எடுத்து அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியோட அறிமுகத்துக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறது கண்டிப்பாக வந்து மும்பை இந்தியன்ஸை பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுதுன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை அணியோடைய இந்த செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.